இன்னைக்கு vijayakanth சார் அவருடைய இறப்பு செய்தியை கேட்டு தாங்க முடியாத லட்சக்கணக்கான ரசிகர்களில் நானும் ஒருத்தன். சார் கூட நான் வேலை செஞ்சுருக்கேன். அப்பண்டிஸாக ஒரு ஓரமாக அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் வேலை செஞ்சுருக்கேன். அவரோட நடவடிக்கைகளை பார்த்துருக்கேன். இன்றைக்கி எல்லோரும் நல்ல மனிதர், நேர்மையானவர்னு எல்லாமே எது எதோ சொல்கிறாங்கன்னா அவங்க சொல்கிற அத்தனை வார்த்தைக்கும் பொருத்தமானவர். ஒரு கேப்டன் அப்படின்னா அந்த கேப்டன்ற வார்த்தைக்கு 100% பொருத்தமானவர்னு vijayakanth சாரை சொல்லலாம். நாங்கள் தேனியில் இருக்கிறோம், போக முடியலை. நிறையா பெரிய செலவு பண்ணி அந்த செட்டு போட்டிருக்காங்க, நிறையா ஷூட்டிங் ஆர்டிஸ்ட்லாம் வந்திருக்காங்க, அதனால் போக முடியலை. இருந்தாலும் அந்த இடத்துல இருந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன். அதனால் இந்த நேரத்தில் எல்லாத்துக்கும் நாங்கள் ஒரு ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறோம். vijayakanth சார் குடும்பத்துக்கும் அவர்.
கேப்டன் அவருடைய பிரிவு வந்து தாங்க முடியாத ஒரு பிரிவு. இனி இப்படி ஒரு மனுஷன் பிறப்பாரா அப்படிங்கிறது கேள்விக்குறியான ஒரு விஷயம். இப்படிப்பட்ட ஒரு தலைவரையும் பார்க்க முடியாது, இப்படி ஒரு மனுஷனையும் பார்க்க முடியாது. புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கு அப்புறம் வாரி வழங்கக்கூடிய வள்ளல்னா அது கேப்டன் அவர்கள் தான். அவ்வளவு யார் கேட்டாலும் இல்லைன்னு சொல்லக்கூடிய ஒரு மனசுனா அது கேப்டன் அவர்கள் தான். அன்னாருடைய இழப்பு வந்து மிகப்பெரிய இழப்பு. தொண்டர்களுக்கு, ரசிகர்களுக்கு, எல்லாருக்கும் மிகப்பெரிய.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.